தெரியாது அந்த ஒழுக்கத்தை நீங்கள் கடையை பிடிச்சிங்க அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிங்க அண்ட் இந்த ஒரு விழா ரசிகர்களை சந்திக்கும் இந்த விழாவை ஏற்பாடு பண்ணி அதை வந்து கரெக்டாக நிர்வகித்த நம்ம சுதாகருக்கும் இவங்களுக்கெல்லாம் ஒரு நாயகனாக இருந்தார் என்னுடைய அருமை நண்பர் என்னுடைய உயிருக்கும் மேலான முரளி பிரசாத் அவர்களுக்கும் சிவராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் பாபா அவர்களுக்கும் அனைத்து ராகவேந்திரா மண்டப ஸ்டாஃபுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அண்ட் இங்கே பக்கத்தில் இருக்கிற நெய்பர்ஸ்கெலாம் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும் அவங்களும் ஒத்துழைச்சதுக்கு அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நம்ம ஜிம் பாய்ஸ் அவங்களுக்கு அண்ட் முக்கியமா போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க கொடுத்த ஒத்துழைப்பு நான் மறைக்கவே முடியாது அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்புறம் நம்ம மீடியா சகோதரர்கள் என்ன விரட்டு இந்த விரட்டு ஏன்னா அவங்க பாசங்க அவங்களே விரட்டுறாங்க இவங்க நம்மளே வேறு ஏற்றுறாங்க நான் சென்னையெல்லாம் சென்னையெல்லாம் சுற்றி இதாக ஆகிட்டு அவங்க எப்படியாவது இருக்கானுன்னு சொல்லிவிட்டு பட் என்ன பண்றது பொண்ணும் இல்லை ஒரு நாலஞ்சு வார்த்தையை நான் பேசினாலே அது ஒரு பெரிய சர்ச்சையாக ஆகுது வாத விவாதம் ஆகுது இன்னும் மறுபடியும் பேசிகிட்டு இருந்தா மறுபடியும் சர்ச்சி ஆகிட்டே இருக்கும் அதுக்காக ஊடு மீடியா வந்து அவாய்ட் பண்ண நினைக்க வேண்டாம் இல்லை சொல்லிடுறேன் அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை நேர் வரும்போது நான் சொல்றேன் இந்த இதில் வந்துட்டு நம்ம பேசும்போது நான் வந்து பேசும்போது ஒரு நாலு வார்த்தை அது வந்து என்னுடைய அரசியலுக்கு நான் சொன்னது நான் அரசியலுக்கு ஒருவேளை வந்தால் நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து இவ்வளோ பெரிய ஒரு சர்ச்சையா வாத விவாதமாக ஐ மீன் ஒரு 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 ரூபத்தை எடுக்கும் சொல்லி நான் வந்து எதிர்பார்க்கல வாத விவாதம் இருக்கலாம் எதிர்ப்பு ஆதரவு எல்லாமே இருக்கலாம் எதிர்ப்பு இல்லாம உளரவே முடியாது அது அரசியல் வந்து எதிர்ப்பு தான் மூலதனம் வாத விவாதம் இருக்கலாம் ஆனால் சில சோசியல் மீடியாவில் ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் சில பேர் வந்து போது சில கஷ்டி கஷ்டமாக போது எனக்கு கஷ்டமா இல்லை நம்ம தமிழ் மக்கள் வந்து ஏன் இவ்வளோ கீழ்த்தனமாக போயிட்டாங்க வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தம் ஒருத்தம் ஒரு அது வந்து முதல்ல வந்து நான் கிளியர் ஒன்னே ஒன்று மட்டும் கிளியர் நான் ரஜினிகாந்த் தமிழனா அவர் அப்படிங்கிற கேள்வி வருது எனக்கு இப்போ வந்து அறுபத்தி ஏழு வயசு ஆகுது இருபத்தி மூணு ஆண்டு தான் நான் கர்நாடகத்தில் இருந்த நாற்பத்தி நிமிஷம் நாப்பத்தி நாலு ஆண்டுகள் தமிழ் மாசம் உங்க கூட உங்க கூடவே உழந்த கர்நாடகத்திலிருந்து ஒரு மராட்டியானவோ ஒரு கர்நகரோ நான் இங்க வந்திருந்தா கூட நீங்க என்னை ஆதரிச்சு அன்பு கொடுத்து பேரும் பகலும் பணம் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து என்னை வந்து நீங்க தான் தமிழனே ஆக்கிட்டீங்க பச்சை தமிழன் எங்க மூதாரு எங்க அப்பா எல்லாம் வந்து நாச்சு குப்பம் கிருஷ்ணகிரியில பிறந்தது ஆல்ரெடி சொல்லிருக்கேன் நான் நீங்க வந்து என்னை வந்து எங்கேயாவது போ இங்க இருந்து வெளியே போ அப்படின்னு சொன்னா தூக்கி போட்டா நான் இமயமலையில போய் தான் விழுவேன் தவிர வேற எந்த மாநிலத்தில் போய் விட மாட்டேன் என்ன தமிழ் மக்கள் நல்ல மக்கள் நல்ல உள்ளங்கள் இருக்கிற பூமியில இருந்தா இங்க இருக்கணும் இல்லை சித்தர்கள் இருக்கிற இமாலய அங்கே இருக்க வந்து ஏன் நான் வந்து உங்களால் என்ன வாழை தெய்வங்கள் நீங்க என்ன வாழ வச்சுங்க நான் நல்லா இருக்கேன் என்ன வாழ வச்ச தெய்வங்கள் நல்லா இருக்கக்கூடாதா என்ன மாதிரி அவங்களும் நல்லா இருக்கக்கூடாதா அப்படி நினைக்கிறதுல என்ன தப்பு சொல்லி எனக்கு தெரியல சரி அதுக்கு வந்து நீ என்ன மற்றவங்க இருக்காங்க நீ என்ன கரெக்ட் பண்றது அப்படின்னு சொன்னா எஸ் இருக்காங்க அருமை தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய நெருங்கிய நிருந்த நல்ல திறமையான நிர்வாகி சோசர் அடிக்கடி சொல்லுவார் அவருக்கு மட்டும் ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தா ரொம்ப நல்லா செயல்படுவார் ஃப்ரீ ஹாண்ட் கொடுக்க மாட்டார் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் நல்ல படித்தவர் நல்ல விஷயம் தெரிஞ்சவர் மாடுனா திங்க் பண்ண வேண்டியவர் உலகம் எல்லாம் இருக்கிறவங்க நல்ல கருத்துக்கள் நல்ல பிளான்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க திருமாவள ஒரு தலித்துக்கு நல்ல ஆதரவாக நல்ல கருள் கொடுத்தா உழைச்சிட்டு இருக்காங்க சீமான் போராளி அவருடைய சில கருத்துக்களை கேட்டு பிரமிச்சு போயிருக்கேன் அந்த மாதிரி இருக்காங்க தேசிய கட்சிகள் எல்லாம் இருக்காங்க பட் சிஸ்டம் கெட்டு போயிருக்கே சிஸ்டம் கெட்டு போயிருக்கே ஜனநாயகமே கெட்டு போயிருக்கே அரசியல் பற்றி ஜனநாயக பற்றி மக்களின் மன ஓட்டமே சேஞ்ச் ஆகியிருக்கே ஸோ சிஸ்டமே சேஞ்ச் பண்ணணும் ஜனங்களுடைய மனநீதியை மன ரீதியை வச்சு சிந்தனை ஓட்டத்தை சேஞ்ச் பண்ணணும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும் அப்போதான் நாடு உருப்படும் அது எல்லாரும் சேர்ந்து பண்ண வேண்டியது இதுல ஏதாவது தப்பு இருந்தா எனக்கு இன்னொன்னு இந்த வழிதலங்கள் எல்லாம் நீங்க பேசுறாங்க பண்றாங்க அப்படி தயவு செஞ்சு என் நசிகங்க யாருமே அது வந்து நீங்க அஃபெக்ட் ஆக வேண்டாம் ஏன்னா எதிர்ப்பு இருந்ததா நம்ம வளர முடியும் ஒரு வந்து ஒரு செடி வளர்க்கணும்னு சொன்னா முதல் குழி தோன்றுறோம் குழி தோண்டி உரம் மண்ணு கல கலந்துட்டு அதில் போட்டு குழியில் போட்டு மண்ணை போட்டு மூடி விடுறோம் மூடி விட்டு விட மாட்டோம் நல்லா அழுத்தி அழுத்தி அமுக்குறோம் ஏன்னா அது வளரணும் அவதூறுகள் திட்டுகள் உரம் நெருங்கிய போடதா அந்த இல்லை இன்னும் வெளியே வரும் நல்லா வெளியே வரும் அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது சில பேருக்கு ஒரு வாட்டி புத்தர் வந்துட்டு ஒரு அப்ப வந்து ஒரு ஏழு எட்டு பேர் வந்து வழி மறுத்து கண்ணா பின்னா திட்டுறாரு அப்படி திட்டு திட்டி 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 திட்டுறாரு புத்தர் வந்து சைலண்டா நிற்கிறாரு ஒன்னும் சிரிச்சிட்டே இருக்காரு அவங்க சீடுக்க பேசக்கூடாது எனக்கு குருவேஷமா இருக்காரு அவங்க திட்டு கொட்டிட்டு போன பிறகு அவங்க கேட்டாங்க என்ன பொருள் அவ்வளவோ திட்டுறாங்களே நீங்க சைலண்டா ஒண்ணுமே பேசாம இருக்காங்களே இருக்கீங்களே அது சொல்லும்போது போது அவங்க திட்டிட்டு கொட்டிட்டு போய்ட்டாங்க அது நான் எடுத்துக்கலையே அதான் அவங்களே கொண்டு போயிட்டாங்க ஸோ வந்து பழைய காலத்தில் வந்து எப்படின்னா இருந்தா ராஜாக்கள் ராஜாக்கள் கிட்டே வந்துட்டு சைன்ய பல படைவலை இருக்கும் லட்சக்கணக்கில் இருக்காது ஒரு அவங்க ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரம் எவ்வளோ மெயின்டைன் பண்ண முடியுமோ அவ்வளோதான் இருக்கும் ஆனா போருன்னு வரும்போது எல்லா ஆண் மக்களும் சேர்ந்து வந்து போரிடுவாங்க அது வரைக்கும் அந்த ஆண் மக்கள் எல்லாமே பிரஜைகள் எல்லாமே அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கடமையை அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க அப்போ எல்லாம் உடைச்சி நிச்சயம் பண்ணுறதுனால உடம்பு எல்லாம் அப்படி இருக்கும் வீர விளையாட்டுகளை வச்சதே வந்து அவங்களையும் வீரர்கள் யோதர்களை ஆக்கிறதுக்கு தான் ஜல்லிக்கட்டு இந்த கம்பு இந்த கபடி இந்த குஸ்தி எல்லாமே அவங்களும் வந்து பலமா இருக்கணுங்கிறதுக்காக சோ அவங்க கடமை செஞ்சுட்டே இருப்பாங்க போர் வரும்போது எல்லாரும் இறங்கி அவங்க மண்ணுக்காக சுயமான மானத்துக்காக அந்த எல்லோரும் போராடுவாங்க போர் வரும்போது அந்த மாதிரி எனக்கும் கடமைகள் இருக்குது தொழில் இருக்குது வேலை இருக்குது உங்களுக்கும் கடமைகள் இருக்குது தொழில் இருக்குது வேலை இருக்குது உங்க ஊருக்கு போங்க உங்கள் கடமைகளை செய்யுங்க தொழிலை பார்த்துக்கோங்க போர் வரும்போது பார்த்துட்டோம் ஆண்டவராக இருக்கிற நன்றி